நான் ஒரு அற்பமான மனிதன். 57 பேரையும் 7 தளபதிகளையும் அனுப்பி என் உயிரை காப்பாற்ற போராடினார். மதிவதனியும் பிள்ளைகளையும் அனுப்பும்போது 2 பேரைத்தான் அவர் பாதுகாப்புக்கு அனுப்பினார். நான் கடாபியை கூட்டிக் கொண்டு வந்தேன் சிகிச்சைக்கு. மிகச்சிறந்த மெய்காப்பாளன், பிரபாகரனுடைய மெய்காப்பாளன், முதல் மெய்காப்பாளன் கடாபியை அழைச்சிட்டு வந்தேன். பானுவை அழைச்சிட்டு வந்தேன், அஜித் அழைச்சிட்டு வந்தேன். அஜித்துக்கு உள்ளே போன குண்டு உள்ள நுழையாம அந்த குண்டு உள்ளே நின்றுச்சு. உலக புகழ் பெற்ற தமிழ்நாட்டின் மருத்துவ சிகிச்சையில் உலக புகழ் பெற்ற டாக்டர் எனக்கு ரொம்ப வேண்டிய போனேன். அவரே ஒரு மருத்துவமனை ஏற்பாடு பண்ணி ஆபரேஷன் பண்ணி அந்த குண்டை எடுக்க ஏற்பாடு செஞ்சார். தமிழர்களுக்கு உதவுகின்ற, புலிகளுக்கு உதவுகிற எண்ணம். ஏன் டாக்டர் நீரோ சர்ஜன் ராமமூர்த்தி, அவர் என்ன விடுதலை புலி ஆதரவாளரா? அவற்றை அழைச்சிட்டு போனேன். பானுவுக்கு வந்து கை நடுங்குதுன்னு எல்லாம் செக் பண்ணிட்டு, என்ன பெரிய சேனாதிபதி போர் வீரன்கிற என்ன செய்யும், இந்த மாத்திரை சாப்பிடு, 3 மாசம் சரியா போகும் என்றார். கடாப்பி அழைச்சிட்டு வந்தேன், சிகிச்சை பண்ணி போயிட்டாங்க. என்னுடைய அன்புக்குரியவர்களே, அந்த அவர்களுடைய மாவீரர்களை பற்றி நினைக்கிற போது சொர்ணத்தை போல ஒரு அழகானவனை நான் பார்த்ததில்லை. கடைசியில குண்டு பாய்ஞ்சி குப்பி கடிச்சுதான் சொர்ணம் செத்தார். இப்ப கடைசியா ஆயிரக்கணக்கானவர்கள் மடிந்தார்கள், ஒழுக்கம் உள்ளவர்கள். என் வீட்டில் பையங்களை வச்சிருந்தோம் இல்ல, நான் வீட்டில் இல்லைன்னாலும் என் வீட்டில் நாங்கள் வந்து ரொம்ப கட்டுப்பாடான வீடு. அடுத்த